அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு மிக மிக ஒரு அவசியமான பதிவு அப்படின்னு சொல்லலாம். அதாவது வாராகி முத்திரை எப்படி செய்யறது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி செய்யறது அப்படிங்கிறத விட சரியான முறையில் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் வந்துட்டு சொல்ல போகிறேன். முத்திரை அப்படிங்கிறது நிறைய வகைகள் வந்து இருக்குது. நம்மளுடைய ஒவ்வொரு கடவுள் சிலையிலையும் ஃபோட்டோலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கடவுளும் தங்களுடைய கைகள் மூலமாக நம்மளுக்கு அபயம் அளிக்கும் விதமாக காட்டியிருப்பாங்க. அதற்கு பேர் தான் வந்து முத்திரை அப்படின்னு சொல்கிறது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தமும் கூட உண்டு. இதை தவறாக செஞ்சோம் அப்படின்னா நமக்கு பலனும் கிடைக்காது, விளைவும் வந்து எதிர்மறையாக வந்து கிடைக்கும். ஸோ எந்த மாதிரி செய்யணும்னு முறைகள் இருக்குதோ அதை தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி தான் செய்யணும். நம்மளுக்கு தெரியாத ஒன்றை தப்பாக செஞ்சு நம்மளுக்கு மென்மேலும் பிரச்சனைகளை வந்து நம்ம ஏற்படுத்திக்க கூடாது. அப்படி இருக்கும்போது வாராகி முத்திரை அப்படிங்கிறது சரியான முறையில் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு பதிவும் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்கள் கைகளுடைய அசைவில் இப்போ ஒருத்தங்களை வா அப்படின்னு நீங்கள் அழைக்கிறீங்க, அப்போ எந்த மாதிரி உங்கள் கைகளை பண்ணுவீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி பண்ணுனீங்க அப்படின்னா உங்ககிட்ட அவங்க வருவாங்க. இதையவே திருப்பி இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா அவங்க உங்ககிட்ட வரமாட்டாங்க, திரும்பி தான் போவாங்க. இதுக்கு இந்த மாதிரி அர்த்தம். அதே போல் கைகளால் இப்படி கட்டை விரலை நீங்கள் உயர்த்தி காட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த காரியம் வந்து வெற்றி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு வந்து அர்த்தம். அதே கட்டை விரலை நீங்கள் கீழ் நோக்கி காட்டும் பொழுது நீங்கள் அதில் வந்துட்டு தோல்வி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ சின்ன சின்ன அசைவு சைகை எல்லாமே வந்து ஒரு அர்த்தத்தை தான் வந்து குறிக்குது. அப்படிப்பட்ட கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு முத்திரையை நம்ம சரியாக வந்து பயன்படுத்தணுங்க. அதே போல் வஜ்ரகோஷம் அப்படின்னு சொல்கிறதையும் சரியான முறையில் வந்துட்டு உச்சரிக்கணும். சும்மா நம்ம பாட்டுக்கு சொல்லக்கூடாது. அது எந்த மாதிரி சொன்னால் உண்மையான பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு நான் இந்த பதிவிலேயே சொல்லிடுறேன். முதல்ல முத்திரையை வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிடுறேன். இதுக்கு முதல்ல உங்களுடைய ரெண்டு கைகளையும் நல்லா வந்து விரித்து வச்சுக்கோங்க. விரித்து வச்சுட்டு உங்களுடைய ரெண்டு கைகளையும் இந்த படத்தில் காட்டுற மாதிரி சேர்த்து உங்களுடைய வலது கட்டை விரல் இருக்கு இல்லைங்களா, அந்த கட்டை விரலை உள்நோக்கி மடிச்சுக்கோங்க. இடது கட்டை விரலோட வலது ஆள்காட்டி விரலை இந்த மாதிரி சேர்த்து வச்சுட்டு மீதி இருக்கிற விரல்களை கட்டிக்கணும். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக வந்துட்டு தெரியும். வலது கட்டை விரலை மடிச்சுக்கோங்க. அதே போல் இடது கட்டை விரலோட வலது ஆள்காட்டி விரலை நீங்கள் ஒன்று சேர்த்தி வச்சுட்டு மிச்ச விரல்கள் எல்லாம் வந்துட்டு நீங்கள் மடித்து வச்சுக்கணும். இப்படி செஞ்சுட்டு தான் நீங்கள் வந்துட்டு வாராகி அம்மனை வழிபடணும். இந்த முத்திரையை பார்த்தீங்கன்னா உங்கள் நெஞ்சுக்கு நேராக வச்சு நீங்கள் செய்யணும். அதே போல் இந்த மாதிரி விரல்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் இடது கையில் இருக்கிற கட்டை விரலை உள்நோக்கி மடித்து வைக்கிறாங்க.
அந்த மாதிரி செய்யாதீங்க. சரியான முறையில் வந்து செய்யுங்க. வலது கட்டை விரலை தான் வந்துட்டு மடித்து வைக்கணும். சும்மா ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க. சரியான முறை வந்து இந்த வலது கட்டை விரலை தான் உள்நோக்கி நீங்கள் மடித்து வைக்கணும். உங்களுக்கு இதில் குழப்பமாக இருக்குது, எங்களுக்கு சரியாக தெரிய மாட்டேங்குது, இப்படி செஞ்சு தப்பாயிடுச்சுன்னா ஏதாவது பிரச்சனை ஆயிடுமா அப்படின்னு பயந்துக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியே வந்து முத்திரை செய்ய வேண்டாம். உங்களுக்கு இவ்வளவு குழப்பங்களும் சந்தேகங்களும் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து செய்யாதீங்க. இப்போ இந்த பதிவில் பார்க்குற மாதிரி ஈஸியான ஒரு வாராகி முத்திரை செய்யுங்க. இதுக்கும் பலன் வந்து 2 மடங்கு அதிகம்னே சொல்லலாம். இதற்கு நீங்கள் ஒன்றுமே செய்ய தேவையில்லை. உங்களுடைய 2 கைகளையும் வந்து ஒன்று சேர்த்து வச்சுக்கோங்க. வீடியோவில் காட்டுற மாதிரி வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. உங்களுடைய கட்டை விரல் கட்டை விரலோட ஒட்டி இருக்கணும். மிச்சம் இருக்கிற எல்லா விரல்களும் அந்தந்த விரல்களோடு அப்படியே சேர்த்து வச்சிருக்கணும். உங்களுடைய வலது தொடையில கைகளை படுத்தார் போல வந்துட்டு நீங்கள் வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு 7 நிமிடங்களுக்கு நீங்கள் மனசார, அதாவது வஜ்ரகோஷம் அப்படின்னு சொல்றது எப்படி இருக்குது, வஜ்ரகோஷம் அப்படின்னு அடிமனதுலேருந்து சொல்றது எப்படி இருக்கு, நீங்கள் வஜ்ரகோஷம் அப்படின்னு நீங்கள் உங்கள் அடிவை மனதிலிருந்து சொல்லும்போது உங்களுக்குள்ள அந்த பூரிப்பு சிலிர்ப்பு எல்லாமே வந்து ஏற்படும். சிம்ம வாகனத்தின் மேலே ஏறி வர வாராகி அம்மனை தான் நம்ம வந்துட்டு வஜ்ரகோஷ வாராகி அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். சிங்கம் அப்படிங்கிறது எப்படி கர்ஜிக்கும், அதனுடைய கர்ஜனை எப்படி இருக்கும், ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், கம்பீரம் எல்லாமே நமக்கு கொடுக்கும். அப்படி சொல்லக்கூடிய அந்த சிம்ம வாகினியான வாராகி மந்திரத்தை நம்ம சொல்லும்போது அடி மனதிலிருந்து உத்வேகத்தோட ஆத்மார்த்தமா சொல்லணும். அதனாலதான் நான் அந்த மாதிரி உச்சரிக்கணும் அப்படின்னு சொன்னேன். சிம்ம வாகினி அவங்க நம்மளுடைய தொல்லைகளை எல்லா கஷ்டங்களையெல்லாம் நீக்க வராங்க. அவங்கள நம்ம சொல்லும்போது வந்துட்டு ஒரு சிரத்தையே இல்லாம சொல்லக்கூடாது. அந்த மாதிரி ஒரு கம்பீரமான குரல்ல நம்பிக்கை கலந்து நான் சொன்ன மாதிரி நீங்க சொல்லி பாருங்க, உங்க உடலே சிலிர்த்து போகும். இப்போ நீங்க 4 பேர் இருக்கிற இடத்துல நீங்க இதை சொல்றதுக்கு சங்கடமா இருக்கும் போது நீங்க மனசுக்குள்ளேயும் வந்துட்டு இதை நீங்க இதே ஃபோர்ஸ்லயே சொல்ல முடியும். தாராளமா வந்து சொல்ல முடியும். வாய் விட்டு தான் சொல்லணும் அப்படின்ட்டு கிடையாது. நீங்க மனதளவிலும் வந்துட்டு இதை நீங்க சொல்லலாம். ஆனால் நீங்கள் பூஜை செய்யும் போது இந்த முத்திரையை பயன்படுத்தி உங்களுடைய வலது தொடையில வச்சுட்டு ஒரு 7 நிமிடங்களுக்கு நீங்கள் வஜ்ரகோஷம் அப்படின்னு வந்து நீங்கள் சொல்லணும். இப்படி சொல்ல முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஓம் வஜ்ரகோஷ வாராகியே போற்றி அப்படின்னு வந்து சொல்லுங்க. இந்த மாதிரி சொல்லலாம். இன்னொரு மந்திரம் என்ன சொல்லலாம், ஓம் வஜ்ர வாராகியே நமக அப்படின்னு சொல்லலாம். என்ன சொல்லலாம், ஓம் வஜ்ர வாராகியே நமக அப்படின்னு வந்துட்டு நீங்க சொல்லலாம். இந்த மாதிரி 3 விதமாக வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். ஒரு 7 நிமிடங்களுக்கு இந்த மாதிரி வலது தொடையில வச்சு நீங்கள் சொல்லணும். அதன் பிறகு அந்த கைகளை அப்படியே சேர்த்து வீடியோவில் காட்டுற மாதிரி உங்களுடைய நெஞ்சுக்கு நேராக வச்சு இதே போல் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள்.
உங்களால் எவ்வளோ டைம் சொல்ல முடியுதோ அவ்வளோ டைம் வந்து சொல்லுங்கள். 108 முறை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. 108 முறை சொல்கிறதுக்கெல்லாம் எங்களுக்கு டைம் இல்லை, நான் வந்துட்டு இப்போ இக்கட்டான பிரச்சனையில் இருக்கிறேன், இந்த மந்திரம் சொன்னால் சரியாகும், இப்படி முத்திரை பண்ணால் சரியாகும், அப்போ நான் கவுண்டிங்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது, 108 முறை பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 27 முறை வந்துட்டு தாராளமாக சொல்லலாம். 27 முறைங்கிறது நம்மளுக்கு எவ்வளோ நேரம் ஆகிட போகுது, ஒரு 5 நிமிடத்துலேயே வந்துட்டு நம்ம சொல்லிடலாம். அந்த மாதிரின்னு சொல்லுங்கள். நான் குறிப்பாக இந்த பதிவு எதற்காக போட்டேன் அப்படின்னா, முத்திரைகள் வந்து நீங்கள் சரியான முறையில் வந்து செய்யணும், சரியான முறையில் செய்யணும். வஜ்ரகோஷம் வந்து நீங்கள் சரியான முறையில் உச்சரிக்கணும். ஏன்னா மந்திரங்கள் முத்திரைகள் இது ரெண்டுமே வந்து ரொம்பவும் முக்கியம். இதில் ஏதாவது ஒரு பிழை ஏற்பட்டுச்சு அப்படின்னா விளைவுகள் வந்து நம்மளுக்கு எதிர்மறையாக வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். நமக்கு நல்லது நடக்கலைனாலும் பரவாயில்ல, கெட்டது நடந்துடக்கூடாது. அதற்காக தான் வந்து இந்த பதிவே நான் உங்களுக்கு சொன்னது. இந்த முத்திரையை பயன்படுத்துறதுக்கோ இந்த வஜ்ரகோஷம் சொல்கிறதுக்கோ நீங்கள் வந்து மாதவிடாய் ஆயிட்டோம், இல்லை வீட்டில் வந்துட்டு இந்த மாதிரி தீட்டாயிடுச்சு, இறப்பு வீட்டில் இருக்கோம், திருமண வீட்டில் இருக்கோம், அந்த பிரச்சனை அந்த மாதிரில எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. நீங்கள் பூஜை செய்யும் போது தான் நம்மளுடைய உடல் சுத்தம், மனம் சுத்தம் எல்லாம் வந்து பார்க்கணும். இந்த மாதிரி கடவுள் நாமத்தை வந்து நம்மளால உச்சரிக்காமல இருக்க முடியாது. இப்போ கீழேயே விழுந்துட்டோம், எங்கேயாவது அடிபட்டுச்சுன்னா நம்ம அம்மா அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அம்மா அப்படிங்கிறது ஆதிசக்தி. அப்போ நம்ம சொல்லாமல் இருக்கோமா? அது போல தான். அதனால் இதை நீங்கள் தாராளமாக எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் இந்த முத்திரையும் பயன்படுத்தலாம், மந்திரத்தையும் வந்து நீங்கள் உச்சரிக்கலாம். அதில் எந்த பிழையும் வந்துட்டு கிடையாது. இந்த வாராகி முத்திரைக்குன்னு ஒரு தனி பலன் வந்து இருக்குது, வாராகி மந்திரத்துக்கு தனி பலன் வந்து இருக்குது. இது ரெண்டும் சேர்ந்து இந்த மாதிரி சரியான முறையில் நீங்கள் செய்யும்போது நீங்கள் என்ன நினச்சாலும் வந்துட்டு நடக்கும், கட்டாயம் வந்துட்டு நடக்கும். நடக்காதுங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. என்ன நினச்சிங்கனாலும் நிச்சயம் வந்துட்டு நடக்கும். நீங்கள் வந்து பாசிட்டிவாக நினைங்க. எதுவாக இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்காம உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு மட்டும் நினைங்க. மற்றதெல்லாம் வந்துட்டு அன்னை பார்த்துக்குவாங்க. சரிங்களா? பதிவு உங்களுக்கு பயனளிக்கும் வகையில் இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் வேற யாருக்காவது இந்த முத்திரையை பற்றியும் இந்த மந்திரத்தை பற்றியும், அதாவது வஜ்ரகோஷம் எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பற்றியும் சொல்லணும், மற்றவர்களுக்கு நாங்கள் சொல்லணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் வந்துட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய அன்பர்கள் வந்து தவறாக இதை பண்ணிட்டு இருப்பாங்க. தவறாக பண்ணி அவங்களுக்கு எந்த ஒரு எதிர்மறையான விளைவும் வந்து வந்துடக்கூடாது. அதனால சரியான முறையில் இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நீங்கள் ஷேர் பண்ணி தெரிவிச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.